தென்காசியில் மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் நடந்த நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமின் போது அரசு மருத்துவமனையில் மருந்துகள் இல்லை என்று மருத்துவர்கள் கூறுவதாக பயனாளி ஒருவர் புகார் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் வீரசிகாமணி அரசு பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர், எம்எல்ஏக்கள் ராஜா, சதன் திருமலைக்குமார், எம்பி ராணி ஸ்ரீகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் பொது மருத்துவம், அறுவை சிகிச்சை மருத்துவம், எலும்பு முறிவு மருத்துவம் உள்ளிட்டவைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் முகாமை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். அப்போது அங்கு வந்த பயனாளி ஒருவர் பாம்புக்கோவில் அரசு மருத்துவமனையில் எப்போது சென்றாலும் மருந்துகள் இல்லை என்று மருத்துவர்கள் கூறுவதாக குற்றம் சாட்டினார். இதனால் முகாமில் சலசலப்பு ஏற்பட்டது. பின்னர் இதுகுறித்து விசாரணை செய்வதாக ஆட்சியரும் எம்எல்ஏக்களும் உறுதியளித்தனர்.
அப்போ வந்து கண்டிப்பாக சத்து ஊசி போட சொன்னாரு. நான் அவர் இருக்க வரைக்கும் போனோம், சத்து ஊசி போட்டோம். முந்நூறு வரைக்கும் கிட்டத்தட்ட கீழே கொண்டு வந்துட்டாரு. அப்புறம் சத்து மாத்திரையும் கொடுத்தாரு. இப்போ போனா சத்து ஊசியும் இல்லைங்காங்க, சத்து மாத்திரையும் இல்லைங்காங்க. என்ன சார்? பாம்பு கோயிலுக்கு
டாக்டர் யாரு இல்லைன்னு சொன்னா எந்த டாக்டர்?
இல்லைங்காங்க.